வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணத்திற்கு பின் சம்பாதிக்கும் மனைவி யாருக்கு அமையும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை மூலிமா வந்து ஒரு சம்பாத்தியம் இல்லை ஒரு நல்ல ஒரு போஸ்ட்டில் இருக்கிற மாதிரி வருவாங்களா, இல்லை சப்போர்ட் பண்ணுற மாதிரி மனைவி கிடைப்பாங்களா பொருளாதாரத்தில் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை கவர்மெண்ட் வேலை இருக்குமா அவங்களுக்குன்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து தேவைகள் இருக்குது. அதாவது ரெண்டு பேரும் சம்பாரிச்சா தான் இந்த சொசைட்டியில் வந்து எல்லா விஷயத்தையும் பூர்த்தி பண்ண முடியும் இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிங்கிறப்ப வந்து பட் அது இருக்குது. ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து குடும்பத்தை மட்டும் கவனித்து குழந்தைகளை பார்த்துட்டு இருந்தால் போதும். ஏன்னா வந்து பெரியவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னா குழந்தைகளை பார்த்துட்டு இருப்பாங்க, இவங்க வேலைக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ வீட்டில் பெரியவங்க இல்லை அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. அதையும் தாண்டி வந்து அவங்களோட ஜாதக அமைப்பை வந்து வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது, அந்த கொடுப்பனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த குழந்தைய கூப்பிட்டுட்டே வந்து இப்போ ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா வந்து டீச்சிங் போகிறாங்கன்னா அவங்க அதே இடத்துலையே வந்து அந்த குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு சேர்த்தி விட்டுட்டு அங்கேயும் வந்து அவங்க ஒரு ஸ்டாஃபாக ஒரு டீச்சிங் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதை மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வந்து இந்த திருமண வாழ்க்கையில் வந்து கடந்து போயிட்டு தான் இருக்கிறோம். அப்போ நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து சம்பாதிக்கிற மாதிரி இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்களோட ஜாதகத்தில் வந்து பொதுவாக வந்து அவங்களோட ஜாதகத்தில் வந்து ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் கண்டிப்பாக வேலைக்கு போகணுங்கிற அமைப்பு இருக்கும். அது தசாபுத்தி நடக்கணும், அது ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து தனக்கு வரக்கூடிய பெண் வந்து மனைவி வந்து வேலைக்கு போவாங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்து உங்களோட நாலாம் இடத்து அதிபதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். 7க்கு 10 நாலாம் இடம். ஸோ நாலாம் இடத்து அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து நல்ல ஒரு சுபகிரகங்களோடு சேர்ந்துருக்கு, இல்லை அது நல்லா ஆட்சி உச்சமாக பெற்றிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த நாலாம் அதிபதி கெட்டு போகாமல் இருக்கணும், வலுவாக இருக்கணும். அந்த ஒரு கான்செப்ட் இருக்குது. ஏன் அப்படின்னா எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த சம்பாதிக்கிற பணம் வந்து நல்லபடியாக சேவிங்காக இருக்கணும், இல்லை ஒரு ஃப்யூச்சரில் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பிளான் பண்ணி வந்து வேலைக்கு போவாங்க. ஸோ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம், இந்த வேலையை நீங்கள் பார்த்துக்கணும், இந்த இது நீங்கள் பார்த்துக்கணும்னு பிரித்து வந்து லைஃப்பை கொண்டு போகிறவங்களாம் இருக்காங்க கணவன் மனைவி. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு செட்டில் ஆகிறது அப்படின்னா ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து அந்த யோகம் இந்த தனக்கு வரக்கூடிய மனைவியோட இதில் இருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து நாலாம் அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் கணவரோட ஜாதகத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் வீட்டுக்குரிய கிரகம் வந்து மனைவியோட சம்பாதிக்கிற யோகத்தை குறிக்குது. அது வந்து மூலத்திரிகோண வீடு இந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் வந்து நல்ல ஒரு பொசிஷன் இருக்கக்கூடிய இடத்துல வேலைக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு இருக்குது. அந்த அந்த நாலாம் அதிபதி நல்ல ஒரு ஆட்சி உச்சமாக இருந்துச்சு அப்படின்னா தனக்கு வர்ற மனைவி வந்து அந்த வேலையில் ஒரு நல்ல பேரோடு இருப்பாங்க அந்த அவங்களுக்கும் அந்த வேலைக்கு வந்து அந்த வேலையில் வந்து இந்த பொண்ணை சொன்னால் அந்த நல்ல பேர் புகழோடு இருக்கக்கூடிய அமைப்பு இருப்பாங்க அப்படிங்கிறது, ஒரு வேலையை வந்து சின்சியராக செய்வாங்க அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே வந்து அந்த 7க்கு 10ன்னு சொல்லக்கூடிய கணவரோட லக்னத்துக்கு 4ஆம் இடத்தை பார்க்கணும். சரிங்களா? அந்த 4ஆம் அதிபதியோட இல்லை 4ஆம் வீட்டோட வந்து 7, 10 அந்த அதிபதிகள் தொடர்பு பெற்றாலும், இல்லை 4ஆம் வீட்டதிபதி 7ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ தொடர்பு பெற்றாலும் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த சம்பாதிக்கக்கூடிய மனைவி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதேமாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா 5, 9 அந்த இடத்துல வந்து 5, 9 ஆகிய இடங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அதையும் வந்து இந்த சம்பாதிக்கிற பொருள், சம்பாதிக்கிற பணம் வந்து எந்த அளவுக்கு வந்து சேவிங் ஆகுதா இல்லை வந்து செலவுகள் ஆகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் அதை காட்டும். ஸோ அதையும் வந்து அந்த கனெக்ஷன்லேயும் வந்து அந்த 7ஆம் அதிபதி அந்த இடத்துல இருக்குது, 7ஆம் அதிபதி 5ஆம் இடத்துலையோ இல்லை 9ஆம் இடத்துலையோ அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 9, 10 இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போதும் சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த 11, அதாவது 7க்கு 11 அந்த இடத்த பார்க்கும்போது வந்து 5ஆம் இடமா வரும் கணவரோட லக்னத்துக்கு. அப்போ அந்த 5ஆம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லாப நோக்கத்தோடு தான் இவங்க சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கிற பணம் அந்த அந்த கிரகம் நல்லா பலமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேவிங், அந்த அதாவது லாபங்கள் வந்து சேவிங்காக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை 11ஆம் அதிபதி நீசமாக இருக்குது, 11ஆம் அதிபதி வந்து ஆக்சுவலாக வந்து 7க்கு 11, அப்போ இவங்களோட 5ஆம் இடம் நீசமாக இருக்குது, இல்லை வந்து வக்கரமாக இருக்குது, இல்லை கெட்டு போயிருக்கு, பலம் குறைவாக இருக்குது அப்படின்னா சம்பாதிப்பாங்க. பட் அந்த பணம் வந்து லாபமாக வராமல் அது ஏதோ ஒரு செலவுகளாக போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அது ஒன்று நம்ம பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து 7ஆம் அதிபதி வந்து லக்னத்தோடு சேர்ந்து, இல்லை லக்னாதிபதி 7ஆம் வீட்டில் இருந்து ரெண்டும் சேர்ந்து, ரெண்டு அதிபதியும் சேர்ந்து 4ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துலையோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து தொழில் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஏன்னா அது மறையாமல் இருக்கணும். லக்னாதிபதியும் 7ஆம் அதிபதியும் மறையாமல் இருக்கணும். திரிகோணத்தில் கேந்திரத்தில் இருந்து பாதகாதிபதி அஸ்தமாதிபதி யாரு கூட தொடர்பு பெறாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அதுவும் ரெண்டு கிரகமும் வந்து நட்பு கிரகமாக இருக்கணும், பகை கிரகமாக இருக்கக்கூடாது. அந்த விஷயம் பார்க்கணும். ரெண்டு கிரகம் ஒன்றுபட்டு இருந்து அது வந்து 4ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துலையோ இல்லை உங்களுக்கு பார்வையாகவோ இல்லை அந்த இடத்துலையோ இருந்துச்சு, வலுவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கூட்டு தொழிலில் வந்து நல்லா சம்பாதிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களோட 4ஆம் வீட்டில் வந்து சூரியன் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்னா மனைவி வந்து அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் களத்திரக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த சுக்கிரனை வச்சும் கூட நம்ம வந்து கவனமாக பார்க்கலாம். சூரியன் சுக்கிரனோட சேர்ந்திருந்தாலும் அது நல்ல ஒரு நிலைமையில் இருக்குது, திரிகோணத்தில் கேந்திரத்தில் இருக்குது, மெயின் 4ஆம் இடத்துல இருக்குது, 5ஆம் இடத்துல இருக்குது அப்படின்னா அரசியல் அரசாங்கம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது மூலிமா அவங்களுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருக்கணும். ஆட்சி மூல திரிகோணம் இந்த இடம் இருந்தாலும் அது உங்களுக்கு சுக்கிரன் கலத்திரக்காரக கிரகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த சுக்கிரன் வந்து 7ஆம் அதிபதியோட தொடர்பு பெற்று ரெண்டுமே சேர்ந்து 4ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வீடு மனை யோகம் மனைவியால் வரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். செல்வங்கள் வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே வந்து அந்த பலமாக இருக்கும் பட்சத்தில் திக்பலமாக இருந்தாலும் கூட இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தாலும் சரி, இல்லை 4ஆம் வீட்டை பார்த்தாலும் சரி, நல்ல ஒரு பலமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பொருள் திரட்டக்கூடிய நிதி திரட்டக்கூடிய மனைவி வருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு கடகலக்னம் எடுத்துக்கோங்க. கடகலக்னத்துக்கு வந்து 7 குளிர் யாராக வருவார்? சனி பகவான். ஸோ அந்த சனி பகவான் வந்து அந்த கடகத்துக்கு 4ஆம் வீடோட துலாத்தில் உச்சமாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடிய மனைவியாக இருப்பாங்க, நல்ல ஒரு பதவியில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை அவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு கீழே ஒரு 4-5 பேர் வேலை செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொசிஷன் இருக்கக்கூடிய ஒரு நிதித்துறையில் வந்து வேலை செய்வாங்க. அதாவது நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ஒரு 4 பேரை வந்து இவங்களை நம்பி ஒப்படைச்சி இவங்க வேலை வாங்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி துலா லக்னம் எடுத்துக்கோங்க. 7ஆம் வீடு வந்து செவ்வாய். அதுவும் வந்து தனக்கு அந்த துலா லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் செவ்வாய் வந்து உச்சமாகுது. அப்போ அங்கே இருந்தாலும் பூமிக்காரகனே செவ்வாயாக இருக்கனால வந்து அவங்க அதை மூலிமா சம்பாதிக்கிறது, அது மூலிமா வீடு மனை யோகம் அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே வந்து இந்த இவங்க மூலிமா வரும், இந்த வாழ்க்கை துணை மூலிமா வரும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பொதுவாக வந்து உங்கள் ஆண் ஜாதகத்தில் வந்து 4ஆம் இடம் வலுவாக இருக்கணும். இல்லை 7 குடையவர் வந்து 4ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துலையோ இல்லை 11ஆம் இடத்துலையோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலைக்கு போவாங்க. அதுக்குண்டான தசாபுத்தியும் அமையணும். இதுதான் வந்து முக்கியமான விஷயம். தசாபுத்தி அமையாமல் இருந்தது அப்படின்னா அதுக்குண்டான அளவுக்கு வேலைக்கு ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் வேலைக்கு போகிறாங்க, அதுக்கப்புறம் வந்துடுறாங்க, வேலைக்கு போக முடிய மாட்டேது அப்படிங்கிற சூழ்நிலையில் வருது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த தசாபுத்தி வலுவில்லாமல் இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய அமைப்பை கொடுத்துருது, ஆனால் வந்து அந்த வேலையில் வந்து நிரந்தரமாக வந்து கொண்டு போகக்கூடிய அமைப்பு, சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கொடுக்க மாட்டேங்குது. அதுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்கணும். இல்லை வந்து வேறு கிரகங்கள் வந்து பாவ கிரகங்களோடு சேர்ந்து தசாபுத்தி நடத்தும் போது வந்து கண்டிப்பாக அது ஒரு உண்டான ஒரு நல்ல விஷயத்தை வந்து கொடுக்க வந்து அது வந்து தடுக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ உங்களோட மனைவியோட கிரகத்து மேலே குருவோ சனியோ போகும்போது கண்டிப்பாக அந்த சனிங்கிற தொழில்கார கிரகம் அந்த இடத்துக்கு போகும்போது வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, இல்லை 10ஆம் அதிபதி வந்து 7ஆம் அதிபதி சேரும்போது வேலைக்கு போயாகணும் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் வருமே தவிர, பட் அதோட தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக அந்த வேலையில் வந்து அவங்க அமர்ந்துருவாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து துலா லக்னத்துக்கு குரு திசை நடக்குது அப்படின்னா, ஒரு பெண் ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா குரு திசை நடக்குன்னா 6 கூட திசையாக இருக்கும் பட்சத்தில் வந்து அந்த குரு வந்து 3ஆம் இடத்துலையோ 2ஆம் இடத்துலையோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வருமானங்கிறது சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துடும். ஸோ அந்த டைமில் அவங்க வேலை வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். அந்த மாதிரி வந்து உங்களோட அவங்களுக்கு நடக்கக்கூடிய 6ஆம் அதிபதி திசை உங்கள் லக்னத்துக்கு எந்த திசையாக வருது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கணக்கு பார்க்குறப்ப வந்து கரெக்டாக வந்துடும். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து சம்பாதிப்பாங்களா, அதாவது 7, 11 தொடர்பு இருந்தாலே வந்து கண்டிப்பாக அவங்க ஒரு தேவைக்கு வேண்டியதை அவங்க வேலைக்கு போவாங்க. அந்த சம்பாரித்து ஒரு விஷயத்தை அடையணும், ஒரு விஷயத்தை பண்ணணுங்கிற ஒரு கால்குலேஷனோட தான் அவங்க வேலைக்கு போவாங்க. ஏன்னா 11ங்கிறது லாபம், ஆசைகள். அப்போது ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், இல்லை குழந்தைகளுக்கு வந்து சேவிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்டு இல்லை ஒரு எய்மோடு அவங்க வேலைக்கு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். 11 கூடியவர் 7 இருந்தாலும் சரி, 7ஆம் அதிபதி 11 இருந்தாலும் கண்டிப்பாக மனைவி மூலிமா அவங்களுக்கு வருமானம் வரும். அதுக்கு உண்டான தசாபுத்தி அமையணும். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ இதுலேயும் வந்து நிறைய இருக்குது. ஏன்னா அதை வாங்கின சாரம் அந்த 7ஆம் அதிபதி வந்து ஆக்சுவலாக அந்த உங்கள் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி ஸ்தான பலமாக இருக்கா, இல்லை வந்து 7க்கு 10 அந்த 10ஆம் அதிபதி வந்து பலமாக இருக்கா, பலவீனமாக இருக்கா, இல்லை பாவகிரகங்களோட சேர்ந்து இருக்குதா, என்ன மாதிரி ஒரு பொசிஷன் இருக்குங்கிறது சாரநாதனையும் பார்த்து தான் வந்து நம்ம பதில் சொல்ல முடியும். ஸோ இது பொதுவான விதி. இந்த மாதிரி இந்த கிரகங்கள் அமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி அது பலம் பலவீனத்தை பொறுத்து மாறுதல்கள் வரும். அந்த தசைகள் நீண்ட கால தசையாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீண்ட காலமாக அந்த வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை அப்படின்னா குறுகிய கால தசையாக இருக்குது அப்படின்னா அந்த தசையை முடிகிற வரைக்கும் போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போக முடியாத சூழ்நிலை வந்துடும், வேறு ஏதோ ஒரு தடங்கள் வந்துடும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் இந்த மாதிரி தான் வந்து வேலைக்கு போகக்கூடிய மனைவி நம்ம ஜாதகத்தில் இருக்குதாங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.